உஷார் உஷார் தலைவா, போன மண்டையில உஷார் ஐயா உஷாரு. வலது பக்கம் இடது பக்கம் உஷாரு. கொஞ்சம் கடந்த பக்கம் மரணம். ரைட்டு ரைட்டு சென்று கருப்பு காலை சின்ன காலை வான் அழகை பா வான் கருப்பை பா சென்று சென்று ஒரே ஒசூர் பூச்சி. ஆஹா லெஃப்ட் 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 ஒசூர் பூச்சி அமரமயா அட்டகசோத ஒசூர் அண்ணா காலை. ஆஹா லெஃப்ட் லெஃப்ட் சென்று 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 சென்று. ரைட்டு ரைட்டு ஓடுகின்ற நாளை ரைட்டு லெஃப்ட் லெஃப்ட் தமிழை ஒப்பரமாடி காட்டேரி காட்டேரி கருப்பு காட்டேரி ஒரு நேரம் அஞ்சு செகண்ட் எழுபது பாயிண்ட் அஞ்சு செகண்ட் எழுபது. அருமையான சூப்பர். பதினேழு ஜீரோ நாலு பாயிண்ட் துணி பகவான் துணி பகவான் சித்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேவன் அண்ணனுடைய காலை அஞ்சு செகண்ட்.
சொப்பன சுந்தரி சொப்பன சுந்தரி அப்பா நம்பர் பத்து கவுண்டரி பச்சு கம்பீர் குரு வாரிசு ஒன் ஹண்ட்ரட் பிப்டி டூ நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜூனியர் ஜமீன் வால்மீகி ராணி.
கொண்டா தலைவா. ஆஹா லெஃப்ட் லெஃப்ட். தமிழ் கடவுள் ஆஹா ரைட்டு. ஆஹா ரைட் சைடுல கொடுக்குறாங்க. நேரில் சந்திக்க வருகின்ற காலை இருநூத்தி ஐம்பத்தி ஏழு இருநூத்தி ஐம்பத்தி ஏழாம் காலை தட்டி விடு தலைவா, இழுத்து விடு. ஆஹா எட்டு நம்பர் நூத்தி முப்பது நம்பர் காலை கொண்டு கொண்டு வா தலைவா.